ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 5/5/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, எந்த குழந்தைங்களுடைய புத்தி யோகம் சரியாக இருக்குமோ அவர்களுக்கு எந்த ஒரு காட்சி ஏற்பட்டு கொண்டே இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. சத்யுக புதிய ராஜ்யத்தில் என்னென்ன இருக்கும், நாம் எப்படி பள்ளிகளில் படிப்போம், பிறகு ராஜ்யம் செய்வோம் என்பன போன்ற அனைத்து காட்சிகளும் எந்த அளவிற்கு காலம் அருகாமையில் வந்து கொண்டிருக்குமோ அந்த அளவிற்கு காட்சிகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்கிறாங்க பாபா. ஆனால் யாருடைய புத்தி யோகம் சரியாக இருக்கிறதோ, யார் தங்களுடைய சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்கிறார்களோ, தொழில் போன்றவற்றை செய்து கொண்டே கூட பாபாவின் நினைவில் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த காட்சிகள் அனைத்தும் ஏற்படும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பழையதிலும் பழைய சித்திரம் எது? பக்தி மார்க்கத்தில் உள்ள அநேக சித்திரம் பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, யார் சத்யுகத்தில் இருந்துவிட்டு சென்றார்களோ அவர்களுடைய சித்திரங்கள் இருக்குது. அனைத்திலும் பழையதும் பழையது இந்த லக்ஷ்மி நாராயணனுடைய சித்திரம்ங்கிறாங்க பாபா. இதைவிட பழைய சித்திரம் வேறு எதுவும் இல்லை. இப்படி நிறைய மனிதர்கள் அமர்ந்து தவறான சித்திரங்களெல்லாம் உருவாக்குறாங்க. யார் யார் இருந்துவிட்டு சென்றார்களோ என்பதை நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. எப்படி கீழே அம்பாளுடைய சித்திரம் அல்லது காளியினுடைய சித்திரம் உருவாக்கி இருக்கிறாங்க, அப்படி கை கலையுடையவர்கள் எப்படி இருக்க முடியுங்கிறாங்க பாபா. அம்பாளுக்கும் இரண்டு கைகள் தான் இருக்கும் இல்லையா? மனிதர்கள் சென்று கையெடுத்துலாம் கும்பிடுறாங்க, பூஜை செய்கிறாங்க. பக்தி மார்க்கத்தில் அநேக விதமான சித்திரங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. மனிதர்கள் மீதுதான் அநேக விதமான அலங்காரம் செய்கிறாங்க எனும்போது ரூபம் மாறிவிடுகிறது. உண்மையில் இந்த சித்திரம் போன்றவைகள் எதுவுமே இல்லை. இவை அனைத்தும் பக்தி மார்க்கமாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் தலைகீழாக புரிந்து கொண்டது என்ன அப்படின்னு பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, அவர் பிரம்மா பாபா சொல்கிறாங்க, ஒன்றும் சாது சன்னியாசி இல்லைங்கிறாங்க. எப்படி நீங்கள் குடும்ப விவகாரங்களில் இருக்கிறீர்களோ அது போல இவரும் இருக்கிறார். உடை போன்ற அனைத்துமே அதே உடைதான். எப்படி வீட்டில் தாய் தந்தை குழந்தைகள் இருக்கிறார்களோ அது போல இதுவும் சொல்கிறாங்க பாபா. வித்தியாசம் எதுவும் இல்லைங்கிறாங்க. பாபா இந்த ரதத்தில் சவாரி செய்து குழந்தைகளிடம் வருகின்றார். இது பாக்கியசாலி ரதம்னு சொல்லப்படுது. சில நேரங்களில் எருதின் மீது சவாரி செய்வதாகவும் காட்டுறாங்க. மனிதர்கள் தலைகீழாக புரிந்து கொண்டாங்க. கோயிலில் எருது இருக்க முடியுமா என்ன? கிருஷ்ணர் இளவரசராக இருக்கிறாரு, அவர் எருதின் மீது அமருவாரா என்ன? பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் நிறைய குழம்பி போயிருக்கிறாங்க. மனிதர்களுக்கு பக்தி மார்க்கத்தின் போதை இருக்குது, உங்களுக்கு ஞான மார்க்கத்தின் போதை இருக்குது அப்படின்னு பாபா மனிதர்கள் தலைகீழாக எருதின் மீது கிருஷ்ணர் சவாரி செஞ்சதாக புரிந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு எது அதிசயமாக இருக்கிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒரே வீட்டில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அதிலேயும் தந்தை சொல்கிறாராம் நாம் சங்கம யுகத்தை சேர்ந்தவங்கன்னு, குழந்தை சொல்கிறாங்களாம் நாம் கலியுகத்தில் இருக்கிறோன்னு. அதிசயமாக இது இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பட்டினி கிடந்து இறந்தாலும் முதலில் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நம்முடைய படிப்பு முடிந்துவிட்டால் விநாசம் நடக்கும்னு நாம் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. கண்டிப்பாக விநாசம் நடக்க வேண்டும். உங்களில் கூட சிலர் தெரிஞ்சிருக்கிறாங்க. ஒருவேளை உலகம் விநாசம் ஆகப் போகிறது என்று புரிந்து கொண்டால் புதிய உலகத்திற்கான ஏற்பாடுகளில் ஈடுபடுவாங்க, மூட்டை முடிச்சுகளை தயார் செய்வாங்க. இன்னும் கொஞ்ச நேரம்தான் இருக்குது. பாபாவினுடையவர்களாகி ஆவது ஆகிவிடுங்கள்ங்கிறாங்க பாபா. பட்டினி கிடந்து இறந்தாலும் முதல்ல தந்தை, பிறகுதான் குழந்தைகள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாரை தவிர வேறு யாரும் சிவபாபாவின் நினைவில் இருந்து சமைக்க முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எது பாபாவின் பண்டாரா சமையலறையாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இது நீங்கள் சிவபாபாவின் பண்டாராவிலிருந்து சாப்பிடுகிறீர்கள். பிராமணர்கள் உணவு சமைக்கிறாங்க, ஆகையினால பிரம்மா போஜனம்னு சொல்லப்படுது. யார் தூய்மையான பிராமணர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சிவபாபாவின் நினைவில் இருந்து சமைக்கிறாங்க. பிராமணர்களை தவிர வேறு யாரும் சிவபாபாவின் நினைவில் இருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. அந்த பிராமணர்கள் சிவபாபாவின் நினைவில் இருக்கிறார்களா என்ன? இதுதான் சிவபாபாவின் பண்டாராவா இருக்குது. இங்கே பிராமணர்கள் உணவு சமைக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் உண்மையான யோகி என பாபா கூறுகின்றார்? அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, பிராமணர்கள் யோகத்தில் இருக்கிறாங்க, தூய்மையாகவே இருக்கிறாங்க. யோகத்தில் இருக்கிறது தான் உழைப்பு எடுக்குதுங்கிறாங்க பாபா. கதை விடுதெல்லாம் நடக்காதுங்கிறாங்க. நான் முழுமையாக யோகத்தில் இருக்கிறேன் அல்லது 80% யோகத்தில் இருக்கிறேன் என்று யாருமே சொல்ல முடியாது, யாரும் சொல்லவே முடியாதுன்னு பாபா திரும்ப சொல்கிறாங்க. ஞானமும் வேண்டும். யார் தங்களுடைய பார்வையின் மூலமாகவே யாரையும் அமைதியாக்கி விடுகிறார்களோ அவர்கள்தான் குழந்தைங்களாகி உங்களில் யோகியாக இருக்கிறாங்க. இது கூட சக்தியாக இருக்குது. ஒரேடியாக அசைவற்று போய்விடும். எப்போது நீங்கள் அசரீரியாக ஆகிவிடுகிறீர்களோ பிறகு பாபாவின் நினைவில் இருக்கிறீர்கள் என்றால் இதுதான் உண்மையான நினைவாக இருக்குது. மீண்டும் இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். எப்படி நீங்கள் இங்கே நினைவில் அமர்கிறீர்களோ அதுபோல் இந்த பயிற்சி செய்விக்கப்படுகிறது. இருந்தாலும் அனைவரும் ஒன்றும் நினைவில் இருக்கிறதில்லைங்கிறாங்க பாபா. எங்கெங்கோ புத்தி ஓடிக்கொண்டே இருக்கிறது என்றால் அது நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுதுன்னு பாபா உண்மையான யோகி யாருன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடையது உண்மையான நினைவு, யாருடையது உண்மையான நினைவு கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் தங்களை ட்ரில் டீச்சர்னு புரிந்து கொள்கிறார்களோ அவர்களை இங்கே கதியில் அமர வைக்கணுங்கிறாங்க பாபா. பாபாவின் நினைவில் 3 நாள் அமர்ந்திருக்கிறாங்க. புத்தி யோகம் வேறு எந்த பக்கமும் செல்லக்கூடாது, அசைவற்று போய்விடும். நீங்கள் அசரீரியாக ஆகிவிடுகிறீங்க. மேலும் பாபாவின் நினைவில் இருக்கிறீங்க. இதுதான் உண்மையான நினைவாக இருக்குது. சன்னியாசிகள் கூட அமைதியில் அமர்றாங்க. அவர்கள் யாருடைய நினைவில் இருக்கிறாங்க? அது ஒன்றும் உண்மையான நினைவு இல்லை. யாருக்கும் நன்மை அளிக்க முடியாது. அவங்க உலகத்தை அமைதியாக்க முடியாது. பாபாவை தெரிந்திருக்கவே இல்லை. பிரம்மத்தை தான் பகவான்னு புரிந்திருக்கிறாங்க. அது ஒன்றும் பகவான் இல்லை அப்படின்னு பாபா உண்மையான நினைவு எது, உண்மையற்ற நினைவு எதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், என் கையில் எதுவும் இல்லை என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஆத்மா எவ்வளோ சிறியதாக இருக்கிறது, அதனுடைய காட்சியும் கிடைக்கலாம். இல்லைன்னா இவர்களிடத்தில் ஒளி குறைவாக இருக்குது, இவர்களிடத்தில் அதிகமாக இருக்குதுன்னு குழந்தைங்க எப்படி சொல்லுவாங்க? திவ்ய திருஷ்டியின் மூலம்தான் ஆத்மாவை பார்க்குறாங்க. இது கூட நாடகத்தில் பதிவாக இருக்குது. என்னுடைய கைகளில் எதுவுமே இல்லை. நாடகம் என் மூலமாக செய்ய வைக்குதுங்கிறாங்க பாபா. இவை அனைத்துமே நாடகத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறாங்க பாபா. போக வைப்பது போன்ற அனைத்துமே நாடகத்தில் பதிவாகி இருக்குது. வினாடிக்கு வினாடி நடிப்பு நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பாபா என் கையில் எதுவுமே இல்லைன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, அனைத்திலும் இயற்கையான விஷயம் எதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இயற்கைன்னு சொல்கிறாங்க இல்லையா, நீங்கள் தந்தையிடமிருந்து இயற்கையான விஷயங்கள் அனைத்தையுமே கேட்குறீங்கிறாங்க பாபா. அனைத்திலும் இயற்கையான விஷயம் ஆத்மா மற்றும் பரமாத்மாவினுடையதாக இருக்குது. இதை யாருமே தெரிந்திருக்கவில்லை. ரிஷிகள் முனிவர்கள் கூட யாரும் தெரிந்திருக்கவில்லை அப்படின்னு பாபா ஆத்மா பரமாத்மா தான் இயற்கையான விஷயம்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை மனிதர்கள் சிந்திப்பது கூட கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உலகத்திற்கு எஜமானர்களாக ஆவது என்ன குறைந்த விஷயமான்னு கேட்குறாங்க பாபா. இந்த லக்ஷ்மி நாராயணன் எப்படி எஜமானர்களாக ஆனார்கள் என்பதை கூட யாருமே சிந்திக்கிறது இல்லை. நீங்களும் கூட வரிசை கிரமமான முயற்சியின்படி தான் தெரிஞ்சிருக்கிறீங்க. புதியவங்க யாருமே இந்த விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாது. முதல்ல மேலோட்டமாகவும் பிறகு ஆழமாகவும் புரிய வைக்கப்படுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பக்தியில் மனிதர்கள் என்னென்னலாம் உருவாக்கி இருக்கிறதா பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா புள்ளியாக இருக்கிறாரு. பிறகு அவர்கள் இவ்வளோ பெரிய பெரிய லிங்க ரூபங்களெல்லாம் உருவாக்கி விடுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. மனிதர்களுடைய சித்திரங்களை கூட பெரிது பெரிதாக உருவாக்குறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இருக்கிறது இல்லை. மனிதர்களுடைய சரீரம் இப்படி தான் இருக்குது. பக்தியில் அமர்ந்து என்னென்னலாம் உருவாக்கி இருக்கிறாங்க.
மனிதர்கள் எவ்வளோ குழம்பி போயிருக்கிறாங்க அப்படின்னு பாபா மனிதர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய சித்திரங்களை பற்றி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குழந்தைகள் எந்த பதவியை விட குறைவாக அடைய மாட்டோம் என சொல்வதற்கு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்கிறேன். இப்போது இந்த சேவையில் ஈடுபடுங்க. தங்களுடைய ஆஸ்தியை அடைவதற்கு முயற்சி செய்யுங்க. இவை அனைத்தையும் விட்டு விடுங்க. எனவே இவரும் கூட பொறுப்பாகி இருக்கிறாருங்கிறாங்க பாபா. அனைவரும் இது போல பொறுப்பாவதெல்லாம் கிடையாது. யாருக்கு போதை ஏறியதோ அவங்க வந்து அமர்ந்து கொள்கிறாங்க. எங்களுக்கு ராஜ்யம் கிடைக்கிறது. பிறகு இந்த பைசாவை வைத்து கொண்டு என்ன செய்வது? எனவே பாபா இப்போது குழந்தைங்களை முயற்சி செய்ய வைத்து கொண்டிருக்கிறார். ராஜ்யம் ஸ்தாபனையாக்கி கொண்டிருக்கிறது. நாங்கள் லக்ஷ்மி நாராயணன் பதவியை விட குறைவாக அடைய மாட்டோம்னு குழந்தைங்க சொல்கிறாங்களாம். அப்படி என்றால் ஸ்ரீமத் படி நடந்து காட்டுங்கிறாங்க பாபா. சாக்கு போக்கெல்லாம் சொல்லாதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பிரம்ம பாபாவை விட குழந்தைகள் நல்ல விதத்தில் இருப்பதை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபா பழைய கொட்டகையில், அதாவது குடிலில் இருக்கிறாரு. குழந்தைங்களாகிய நீங்கள் வந்து மாளிகையில் இருக்கிறீங்க. குழந்தைங்க நல்ல விதத்தில் இருக்கட்டும், சாப்பிடட்டும், அருந்தட்டும்னு பாபாவும் சொல்கிறாரு. யார் எதுவுமே கொண்டு வரவில்லையோ அவர்களுக்கும் கூட அனைத்தும் நல்ல விதத்தில் கிடைக்கிறது. இந்த பாபாவை விடவும் நல்ல விதத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதில் நாம் குஷியடையக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாம் நடமாடும் யோகிகளாக இருக்கிறோம்னு பாபா சொல்கிறாங்க. யாருக்கு வேண்டுமானாலும் நன்மை செய்வதற்கு செல்ல முடியுங்கிறாங்க பாபா. யார் ஞானம் நிறைந்த குழந்தைங்களாக இருக்கிறாங்களோ அவர்கள் ஒரு பொழுதும் காட்சி போன்ற விஷயங்கள்னால குஷியடைய மாட்டாங்க. யோகத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. இந்த காட்சி போன்ற விஷயங்களில் குஷியடையக்கூடாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதில் மாயை தலையிட முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தை சிவன் பலரூபதாரியாக இருக்கிறாரு. ஒரு நொடியில் நிராகார நிலையிலிருந்து ஆகாரி ஆடையை அணிந்து கொள்கிறாரு. அவ்வாறே நீங்களும் இந்த மண்ணாலான ஆடையை விடுத்து ஆகாரி பரிஸ்தா எனும் பளபளப்பான ஆடையை அணிந்து கொண்டால் சந்திப்பும் சுலபமாக இருக்கும். ஆன்மீக உரையாடலும் தெளிவாக புரிய வரும். ஏன்னா இந்த ஆடை பழைய உலகிய உள்ளுணர்வு மற்றும் அதிர்வலையிலிருந்தும் மாயாவின் நீராலும் நெருப்பாலும் காக்க வல்லது. இதில் மாயை தலையிட முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது நடக்காத காரியத்தையும் நடந்தேற செய்யும்னு பாபா கேட்குறாங்க. பதில், உறுதித்தன்மை தான் நடக்காத காரியத்தையும் நடந்தேற செய்யும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ராயல்ட்டியின் அடிப்படையில் எதிர்கால ராயல் குடும்பத்தில் வர செய்கின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பிரம்மகுமார் என்பதன் பொருளே எப்போதும் தூய்மை எனும் ஆளுமையிலும் ஆன்மீக கௌரவத்தையும் கையாளுபவர். இந்த தூய்மையின் ஆளுமையே உலக ஆத்மாக்களை தன்வசம் ஈர்க்கும். இந்த தூய்மை எனும் ராயல்ட்டியே தர்மராஜபுரியின் ராயல்ட்டியிலிருந்து விடுவிக்குது. இந்த ராயல்ட்டியின் அடிப்படையிலேயே எதிர்கால ராயல் குடும்பத்தில் வர செய்கின்றது. எவ்வாறு உடலின் பர்சனாலிட்டி தேக உணர்வில் வரவைக்கின்றதோ அவ்வாறே தூய்மையின் பர்சனாலிட்டி ஆத்ம அபிமானியாக மாற்றி தந்தைக்கு அருகே வர வைக்குதுங்கிறாங்க பாபா. அச்சா, ஓம் சாந்தி.